ஜெமினி ஆப்பில் வந்து ai image வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு comment prompt யூஸ் பண்ணியிருப்பீங்க. நீ வந்து கமெண்ட் ப்ராம்ப்டே தேவையில்லை, நீங்கள் தமிழில் பேசினா போதும், ஈஸியாக வந்து ai image வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ தான் முத முதல்ல என்னுடைய சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ வந்து ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க ai இமேஜை வந்து தமிழில் பேசி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து ஜெமினி ஆப்புக்குள்ளே போயிடுறேன். போனதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஜிமெயில் ஐடி இருக்கும். இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதுலேயே உங்கள் ஃபோனில் இருக்கிற ஜிமெயில வந்து இது லாகின் ஆயிரும். ஓகே, அந்த ஜிமெயில் ஐடி வந்து கிளிக் பண்ணிக்காங்க. கிளிக் பண்ணதுக்கு உள்ளே போயிருந்தீங்கன்னா இது மாதிரி வரும். இதில் வந்து செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து லாங்குவேஜ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்காங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆட் லாங்குவேஜ்னு இருக்கும். அந்த ஆட் லாங்குவேஜுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய லாங்குவேஜ் இருக்கும். இதில் வந்து தமிழ் இருக்கும். தமிழை வந்து செலக்ட் பண்ணிக்காங்க. ஓகே, செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ பேக் வந்துடுறேன். ஓகே, இப்போ வந்து ஒரு image வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, செலக்ட் பண்ணியாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மைக் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மைக் ஆப்ஷனை நீங்கள் ட டச் பண்ணால் போதும். டச் பண்ணதுக்கப்புறம் கேப் விடாமல் பேசணும். கொஞ்சம் கேப் விட்டாவே அந்த image வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதை அதனால் வந்து கேப் விடாமல் நீங்கள் பேசுங்க. ஓகே, இப்போ ஒரு கமாண்ட் வந்து பேசுகிறேன் பாருங்கள். இந்த பெண்மணி ரெட் சேரில் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வேண்டும். ஓகே, பேசியாச்சு. இப்போ க்ரியேட் ஆகுது பாருங்கள். ஓகே, இப்போ image வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இதே மாதிரி நீங்களும் பேசி க்ரியேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கமாண்ட் பேசுகிறேன் பாருங்கள். இந்த பெண்மணி ரெட் புடவையில் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வேண்டும். ஓகே, இப்போ க்ரியேட் ஆயிடுச்சு. அடுத்த கமாண்ட் பேசுகிறேன் பாருங்கள். இந்த பெண்மணி தலையில் ஒரு ரெட் ரோஸ் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வேண்டும். ஓகே, க்ரியேட் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் தமிழில் பேசினா போதும், ஈஸியாக வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கமாண்ட் ப்ராம்ப்ட்டும் தேவையில்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காம என்னுடைய tamil tech சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கனை பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வந்து ஒன்றுக்கு ஒன்று பார்க்க முடியும்.